உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது குளத்திலே அழுக்குகளை நீக்கி சுத்தம் செய்து சுகாதாரமாக வாழ்வது போல மற்றவர்களையும் இவர்கள் வழிநடத்தி ஒழுக்கமானவர்களாகவும் வசீகரமானவர்களாகவும் மாற்றுகிறார்கள். பக்தியே சக்தி, சக்திதான் பக்தி என்று மகான்களோடு தொடர்பு கொண்டு, பெரிய மனிதர்களோடு தொடர்பு கொண்டு, சித்தர்களோடு தொடர்பு கொண்டு தெய்வ சக்தியை இயற்கையாக பெற்று பல பெரிய பொறுப்புகளை அனாவசியமாக நடத்தி பிறரை வழி நடத்துகின்ற மீன ராசிக்காரர்களே, இதிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள். குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. அது 1 சூரியனுக்கு உரியது, 2 செவ்வாய்க்கு உரியது, 3 சுக்கிரனுக்கு உரியது. புதனே 2 முறை இந்த மாதத்திலே பெயர்ச்சி செய்து நற்பலன்களையும் தீய பலன்களையும் மாறி மாறி வழங்குகின்றார். அது எப்படி உங்களை பாதிக்கும் என்பதை எல்லாம் விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள். மற்றவர்களுடைய மனதை அறிந்து செயல்பட்டாலே காரிய வெற்றி கிடைக்கும். நிலுவையிலே இருந்து வந்த பணம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக வாங்க திட்டமிட்ட வாகனங்கள், சொத்துக்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். பயணங்கள் சாதகமான பலன் தருவதாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும்.
எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சியை அடைவார். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே மேல் அதிகாரிகளுடைய உதவியும் ஆலோசனையும் கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகள் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்திலே இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை, அதனால் நன்மை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு முயற்சி நல்ல பலனை தரும். கலை துறையினருக்கு பணவரத்து திருப்தி தரும். அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். கஷ்டமாக தோன்றிய பாடங்களை எளிதாக படித்து முடிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள எவ்வளவுதான் திறமையாக செயல்பட்டாலும் மெத்தனமான போக்கு காணப்படும். வியாபார தொடர்பான பயணங்கள் திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாதபடி நிலை உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே, குறிப்பாக அக்டோபர் மாதத்திலே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால் டென்ஷன் உண்டாகலாம். சக ஊழியருடைய ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர் நிம்மதி குறையும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக முக்கியமான காரியங்கள் நல்லதொரு முடிவை எடுக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வாக்குவாதங்களை அடுத்தவர் பற்றி விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே பற்ற ஒரு கவலை வந்து சேரும். திடமான மனதுடன் படிப்பது வெற்றியை தரும். மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? முருகனை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். தேவையான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 4, 5, 6 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் 24, 25, 26 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 5, 3, 9 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு உங்களுக்கு நன்மை சேர்க்கும் விதத்திலே, உங்களுக்கு உதவி செய்கின்ற கோணத்திலே வழங்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் மாத பலன்களும் வெளியிடப்படுகிறது. அதை உன்னிப்பாக கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் பெற்ற இன்பத்தை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அரியம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.